வணக்கம் நேயர்களே, நாம நவம்பர் மாதத்திற்குண்டான மீன ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஜென்மச்சனி, ஏழரை சனி இப்படிலாம் சொல்லி, இல்லை நீங்க யூடியூப்ல பார்த்து அப்படியே ஒரு மாதிரி அப்படியே ஒரு பயந்து இருந்த உங்களுக்கு இந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ஒரு குரு உச்ச பார்வையினால அப்படியே குகையில இருந்து சிங்க வெளியில வந்து அப்படியே ஒரு சிலுப்பு சிலுப்பி எந்திரிச்சு நின்னா எப்படி இருக்கும், அது மாதிரி உங்களை நீங்களே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஒரு சூப்பர் டைம், ஒரு அறுபது நாள் ஒரு பக்காவான ஒரு டைம் வந்து வந்திருக்கு. உங்களுடைய நுண்ணறிவு சைன் ஆகும். அப்படியே கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா புகழ் உண்டு, நண்பர்களால லாபமும் உண்டு, புகழும் உண்டு. அதாவது தன்னைத்தானே மறந்து தன்னோட திறமையெல்லாம் மறந்து எப்படி ஒரு தண்ணிக்கு மேல ஒரு வெங்காய தாமரை அப்படியே மூடி அந்த தண்ணியோட தன்மையை மறைச்ச மாதிரி இந்த ஜென்மச்சனி ஏழரை சனி அப்படிங்கிற தன்மை மறைஞ்சிருந்துச்சோ அதெல்லாம் அப்படி விலகி இப்ப அப்படியே ஒரு லைட் தெரியும். மூத்த அண்ணன்ட்ட சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தை இந்த சமயத்துல பேசுனீங்கன்னா ஒத்து வரும். அப்படியா, பாக பிரிவினை இருக்கா, சரிப்பா வா, உனக்கு சேர வேண்டியது என்ன வா அப்படின்னு உங்க நுண்ணறிவால் அப்படியே ஹேண்டில் பண்ணுவீங்க, போவீங்க, பேசுவீங்க, முடிஞ்சு போகும், உங்களுக்கு லாபம். நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் வீட்டுல குறிப்பா மனைவி இருந்தாங்கன்னா கணவன் மனைவி தம்பதி கிட்ட அமைதியா இருங்க. நவம்பர் மூணாம் தேதிக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு ஒரு சுமூகமான உறவு, ஒரு நன்மதிப்பு ஆட்டோமேட்டிக்கா வரும், கவலைப்படாதீங்க. வேலை மாற்றம் உண்டா? உண்டு. வேலை சம்பந்தமா அக்ரிமெண்ட் சம்பந்தமா பேசுனீங்கன்னா ஒத்து வரும். சிலருக்கு அல்லது பலருக்கு வெளி மாநிலங்கள்ல வேலை அமையும், வெளிநாடுகள்ல கூட வேலை அமையும். அதற்கு உண்டான பயணம், விசா எடுக்கிறது வைக்கிறது, அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நடக்கும், பயணமும் உண்டு. சிலருக்கு பில்கிரிமேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீக பயணமும் உண்டு. சிலர் ஆன்மீக கல்வி கத்துப்பாங்க. அதாவது ஹடயோகான்னு சொல்லக்கூடிய ஹடயோகா, வாசி யோகா, கிரியா யோகா, இன்னும் யோகால எத்தனை வகை இருக்கும் அத்தனை வகையும் கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், கத்துப்பீங்க. No Pepsi, no Coca Cola, no spirit, no Red Bull, beer, liquor, இதை எடுக்கவே கூடாது. குறிப்பா இந்த வருஷமே தவிர்க்கிறது மீன ராசிக்காரங்க தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா அஜீரண கோளாற சந்திக்க வேண்டியது வரும், கவனத்துல வச்சுக்கோங்க. அழகா நல்ல இயற்கை சார்ந்த உணவுகளை இந்த ஒரு வருடம் எடுத்துக்கிறது மீனராசிக்காரங்களுக்கு நன்மை பயக்கும். பாசுபட்டை தவிர்க்கிறதும் கூட நல்லது. இரவு அதிக நேரத்துக்கு மேல உணவு எடுத்துக்கிறதும் தவிர்க்கிறதும் நல்லது. நவம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல அதிகமாக நீங்க அந்நியர்களோட தொடர்பை சந்திக்க போறீங்க. அந்நியர்களை சந்திப்பீங்க, அந்நியர்களோட உறவாடுவீங்க, அந்நியர்களுக்காக செலவு பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு உங்களுடைய மைண்டையும் உங்களுடைய பிஹேவியரையும் தயார் பண்ணிக்கோங்க. டிஃபைன் பண்ணிக்காதீங்க. என் தொழில வந்து நம்ம பழக்க வழக்கம் அம்மா இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட தான் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு டிஃபைன் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி தன்மை வரப்போது அந்நியர்களோட கல சகஜமா கலந்து பழகி உறவாடுவதற்கு உண்டான தன்மையை வளர்த்துக்கோங்க. சோசியல் கம்யூனிகேஷன் சிலருக்கு இடமாற்றம் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சனி அஸ் யூஸ்வல் ஏழரை சனி கிராஸ் பண்ணிட்டு இருக்காரு. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேல அவர் வக்கர நிவர்த்தி ஆயிடுவாரு. ஸோ சனியில அவர் வந்து கிராஸ் பண்ணுவாரு. ஆஃப்டர் that ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அவருடைய சுயசாரத்துல வேற டிராவல் பண்ணுவாரு உத்திரட்டாதியில. ஸோ அதனால நான் ஏற்கனவே சொன்ன அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மறந்துடாதீங்க. என்ன, காலையில எந்திரிச்ச உடனே குளியல் போடுறது, எந்திரிச்ச உடனே குளிச்சிடணும். சிறிது காரமான உணவுகள், உடம்ப கூலிங் பண்ற மாதிரி உணவுகளை எடுத்துக்கவே கூடாது, தவிர்த்துருங்க. எப்பயுமே உடம்ப பாடிய ஹாட்டா இல்லாம ஒரு வார்மா வச்சுக்கிறதுக்கு உண்டான வழியை வச்சுக்கணும். இடது கையில எப்பயுமே ஒரு ரிங்கு போட்டுங்க, இரும்பு ரிங்கு போட்டுக்கோங்க. அது ஒரு ஸ்டைலா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம், வேலைகளை ஒத்தி போடவே கூடாது. அன்னன்னைக்கு வேலைகளை அன்னன்னைக்கே முடிச்சிடணும். அக்குமுலேட் பண்ண விட்டீங்க அப்படின்னீங்கன்னா சிரமம், பார்த்துக்கோங்க. இந்த கம்யூனிகேஷன் தொடர்பு நவம்பர் மூணு தேதி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வீக்கா இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து சரியான ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஃப்ரீ ஃப்ளோ ஒரு கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள்ல, தந்தை சார்ந்த விஷயங்கள்ல காரிய பலன் வந்து ரொம்ப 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 கஷ்டம், தாமதமாகும், பார்த்துக்கோங்க. இளைய சகோதர வழியில நவம்பர் இருபத்தி நாலுக்கு மேல ஒரு சுப விரயம் உண்டு. தம்பி தங்கைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக நாம ஏதாவது ஒரு சுப விரயத்தை மேற்கொள்ள வேண்டியது வரும். அது பணமா பொருளாவோ அல்லது உழைப்பாவோ கூட இருக்கலாம் அவங்களுக்காக. சிலருக்கு இடம் வாங்குற யோகம், வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் உண்டு. காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு வாக்குவாதம், சண்டை சச்சரவு வரும். நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் காதல் கசக்கும். அதுக்கு மேல லைட்டா அப்படி துளிர் விடும். சுய தொழில்ல கௌரவம், அந்த ஸ்டேட்டஸை தக்க வைக்கிறதுல எப்பயுமே உங்களோட உங்க மேல வந்து ஒரு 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 ஜலஸ் வந்து உங்களுடைய போட்டியாளருக்கு இருந்து கொண்டே இருக்கும். கர்மா கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். சமூக உறவுல எப்பயுமே சந்திக்கிற ஆளுகள்கிட்ட ஒரு விரயம் உங்களுக்காக இருந்து கொண்டே, அப்ப ஒரு டீ சாப்பிடுங்க, ஒரு ஜூஸ் சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடலாம், இந்த மாதிரி ஒரு ஒரு சிறு விரயம் இருந்துகிட்டே இருக்கும்.
நாற்பத்தஞ்சு நாள்ல ரொம்ப நேர்மையா நடந்து புகழை தட்டி பறிச்சுட்டு போறதை விட லாபத்தையும் நீங்க உறுதி பண்ணிக்குவீங்க. பிறரை வெல்லும் ஞானம் உருவாகும். ஆறுல கேது இருக்கிறனால வரும் வருடத்துல ஒரு அழியா புகழை வந்து சந்திக்க போறீங்க. அதுக்காக நீங்க ஒரு அருமையான ஒரு விஷயத்தை கையில எடுப்பீங்க. அது இந்த ஐம்பத்தி நாலு நாட்கள்ல இந்த வருட எண்டுக்குள்ள உங்களுக்கு தெரிய வரும் என்னன்னு. நன்றி நேயர்களே. நேயர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க தொடர்ச்சியான போடுற இந்த காணொலி உங்களை வந்து சேர்ந்து நீங்க நன்மை அடையும் பொருட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே. நன்றி.